ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பேச போறேன். திருச்சியில இருந்து அல்கரீம் ஹிஜாமா தெரப்பி அண்ட் அகாடமி அவங்க வந்து எங்க கிட்ட அப்ரூவல் வாங்குறதுக்காக, சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்குறதுக்காக அப்ளை பண்றதுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நாங்க டெஸ்ட் பண்ணி தான் கொடுப்போம். அதாவது என்ன கோர்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி பண்றாங்க, அந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிட்டு தான் நாங்க வந்து அப்ரூவல் கொடுப்போம். அந்த சார் வந்துட்டு இந்த கப்பிங் தெரப்பி, ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் நிறைய வந்து கோர்சஸ்லாம் எடுக்கிறோம், நிறைய ட்ரீட்மெண்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷமா கால் வந்து ரொம்ப பெயின் ப்ராப்ளம். அதாவது மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் ஃபுல்லாகவே நின்றுட்டு ஒர்க் பண்றதுனால, மார்னிங் சமையல் ஒர்க்கு, அப்புறம் அதுக்கப்புறம் இன்ஸ்டியூட் வந்ததுக்கப்புறம் கிளாஸ் எடுக்கிற ஒர்க்கு, இந்த நின்றுக்கிட்டே ஒர்க் பண்றதுனால எனக்கு வந்து ஒன்றரை வருஷமா பெயின். நைட்லாம் வந்து தூக்கமே வராது. ரெண்டு மணி மூணு மணி வரைக்கும் தூக்கம் வராத அளவுக்கு கால் சைடில் வந்து அந்த போன் வந்து ரொம்ப பெயினாவே இருக்கும். அவருக்கு வந்து நான் அப்ரூவல் கொடுக்கறதுக்காக சரி நீங்க எனக்கு பண்ணி காட்டுங்க, ப்ரெஷர் பாயிண்ட்லாம் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். எனக்கு பாதத்துலயும் இந்த தலையோட உச்சியிலையும் ஒரு டென் மினிட்ஸ்ல ப்ரெஷர் பாயிண்ட் கொடுத்தாரு. ப்ரெஷர் பாயிண்ட் கொடுத்துட்டு அப்புறம் அவங்க ஊருக்கு அப்ளை பண்ணிட்டு ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஒன் வீக் கழிச்சு வாங்க, நாங்கள் அப்ரூவல் ரெடி பண்ணிட்டு கால் பண்றோம்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டோம். அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா பாத்தீங்கன்னா ரொம்ப வலி, பயங்கரமான கால் வலி, எப்பயும் இருக்கிறத விட ரொம்ப அதிகப்படியான வலி. அப்ப யோசிச்சேன், உண்மையாலுமே யோசிச்சேன், இவங்களுக்கு அப்ரூவல் கொடுக்கலாமா, ஏதாவது தப்பா ப்ரெஷர் பாயிண்ட் கொடுத்துட்டாங்களா, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு சரி அப்ரூவல் வேணா கேன்சல் பண்ணிடலாம், அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு கேன்சல் பண்ணிடலாம், நீங்க வந்து கரெக்டா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் திங்க் பண்ணேன். அப்புறம் பாத்தீங்கன்னா ரொட்டீன் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு டுவெல் அண்ட் டுவெல் தேர்ட்டி டைம்ல பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஆமா நமக்கு பெயின் இருந்துச்சுல்ல அப்படின்ற மாதிரி யோசனை வந்துச்சு. அப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா நான் பெயினே மறந்துட்டேன். இந்த அளவுக்கு வந்து ரிலீஃப் ஆகும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. ஒன்றரை வருஷமா இருந்த பெயின், ஹாஸ்பிட்டல் போயிருந்தாலோ ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாலோ நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். அதாவது ட்ரீட்மெண்ட் தான் பண்ணணும், ஏதாவது ஆப்ரேஷன் பண்ண சொல்லிடுவாங்க, போன் ப்ராப்ளம் இருக்கா, பேக் பெயின் அதிகமா வருது, கால் வலி அதிகமா வருது. அதாவது ஒரு பத்து நிமிஷம் கீழே நிலத்துல உட்காந்துட்டு எந்திரிச்சா கூட ரொம்ப பெயின், எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு, கையை ஊனி எந்திரிக்கக்கூடிய அளவுக்கு தான் எனக்கு ரொம்ப பெயினா இருந்துச்சு. உண்மையாலுமே சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல தௌசண்ட் பர்சன்ட் வந்து ஹிஜாமா அந்த சார் வந்துட்டு எனக்கு அந்த ப்ரெஷர் பாயிண்ட் பாதத்துல தான் கொடுத்தாரு. அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் வலி வந்து அப்படி எங்க போச்சுன்னே தெரியல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கே. இந்த வீடியோ நான் பண்றது உண்மையாலுமே அவருக்கே தெரியாது. அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், என்னோட thanks வந்து இப்படி காமிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ வந்து பண்ணிட்டு இருக்கேன். திருச்சியில பாத்தீங்கன்னா தில்லை நகர் பக்கத்துல தென்னூர்ல அவர் வந்து அகாடமி வச்சிருக்காரு. எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டுமே பண்றாரு, பிளஸ் கோர்சஸும் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம கிட்ட சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கியிருக்காரு. அவர்கிட்ட படிக்கிறவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து அவர் ப்ரொவைட் பண்ண போறாரு. உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்தா கண்டிப்பா அவரை காண்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக் பாத்தீங்கன்னா என்னோட அம்மாவுக்கு ஷோல்டர் பெயின் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். கண்டிப்பா அவங்கள கூட்டிட்டு போய் நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன் திருச்சியில. உண்மையாலுமே அல் கரீம் ஹிஜாமா சாருக்கு வந்து என்னுடைய ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவரை நீங்க காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா என்னோட இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருப்பேன், அவர் காண்டாக்ட் பண்ணுங்க. அவர் பேசுறதையும் பார்ப்போம். Thank you so much. Sir வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்காரு. அவர் வந்து அகாடமி வச்சிருக்காரு. அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், கப்பிங் தெரப்பி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் அப்ரூவல் கொடுத்துருக்கோம். டைரக்டா வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்க முடியும் அவங்களோட நேம்ல.
நான் திருச்சியில் அல்கரிம் ஹிஜாமா கப்பிங் தெரப்பி கிளினிக் ரொம்ப வருஷம் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அகாடமி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அகாடமியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சரியான சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் மேடம் மூலியமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கியிருக்கோம். எங்ககிட்ட படிக்கக்கூட படி படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹிஜாமா, cupping therapy, reflexology treatment, acupressure இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நாங்களும் மேம் மூலியமா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் உங்களுக்குலாம் ப்ரொவைட் பண்ணுவோம். நாங்கள் கப்பிங் தெரப்பி, ரெஃப்ளெக்ஸாலஜி, அக்குப்ரெஷர் இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். திருச்சியில் தென்னூரில் இருக்குது கிளினிக். Thank you.